வணக்கம், நான் உங்கள் சங்கர், Ramanathapuram green energy enterprises. நம்ம ராமநாதபுரத்தில் வந்து on grid off grid solar வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ப்ளஸ் ஓரியன் பேட்டரிக்கான டிஸ்ட்ரிபியூட்டராகவும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரத்துலேயே கேணிக்கரையில் வந்து உலகநாதன் சாருக்கு வந்து நம்ம சோலார் வந்து 3 கிலோவாட் வந்து பண்ணி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து 6 பேனல் ஆக்சுவலாக வந்து நோவாசிஸ் 550 வாட்ஸு மோனோ பெருக்கில் வந்து நம்ம 6 பேனல் போட்டுக்கிறோம். அது வந்து ஸ்ட்ரக்சரும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிஐ ஸ்ட்ரக்சர் கல்வனைஸ்டு அயனில் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து கஸ்டமைஸ்டு தான் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம், ரெடிமேட் ஸ்ட்ரக்சர் கிடையாது. ஏன்னா கஸ்டமைஸ்டில் தான் நமக்கு வந்து நல்ல ஸ்ட்ரென்த்து கொடுக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த சோலார் பிளான்ட்டை இன்ஸ்டால் பண்ணி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இப்போ வந்து 6 மாதங்கள் ஆயிடுச்சு. இப்போ வந்து அவங்க பில்லு வந்து இப்போ வெறும் 300 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இப்போ வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேலேருந்து பேனல் வர்றது வந்து மேலே தான் போட்டுருக்குறோம், இதுக்கு மேலே போட்டுருக்குறோம். டிசி பவர் வந்து எப்போவுமே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எவ்வளோ சீக்கிரம் பக்கத்தில் யூட்டிலைஸ் பண்ண முடியுமோ பண்ணிடணும். எனர்ஜியை லாஸ் பண்ணக்கூடாதுன்றக்காக முடிஞ்ச அளவுக்கு நம்ம எவ்வளோ பக்கத்தில் கொண்டு வந்து டிசி பவரை கன்சியூம் பண்ண முடியுமோ நம்ம பண்ணிடுவோம். ஏசி எவ்வளோ தூரம் வேணாலும் கொண்டு போய் இப்போ 6 மாதங்கள் ஆயிடுச்சு இல்லையா? இப்போ கஸ்டமர் வந்து பயன்பாட்டுக்கு பயன்படுத்திட்டாங்க. இப்போ அவங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை நம்ம அவங்கள்ட்ட டேரெக்டாகவே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க
உன்னால ஒன்னே ஒண்ணு மிச்சம்டா. கரண்ட் பில்லு நான் கட்டினதே இல்லடா.
சார், வாங்க. வணக்கம்
வணக்கம்.
சார், சொல்லுங்கள், இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பயனடைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத உங்கள்கிட்ட இருந்து நீங்களே தெளிவாக மக்களுக்கு வந்து எடுத்து சொல்லுங்கள்.
வணக்கம். ஓகே ஓகே சார், இது வந்து இப்போ சோலார் வந்து நான் போடணும்னு ஒரு முடிவு பண்ணியிருந்தேன். எனக்கு இபி பில்லு கூட வந்துச்சு. அது வந்து ரொம்ப 4,000 ரூபா 5 ரூபாய்க்கிட்ட வந்துச்சு. இப்போ நான் ஒருத்தர் கலந்துட்டு இந்த மாதிரி 2-3 பேர்ட்ட கொட்டேஷன் கேட்டேன். கொட்டேஷன் கேட்டதில் வந்து சங்கர் சாரை போய் பாருங்கன்னு சொல்லி என் நண்பர் சொன்னார். நான் அவரை போய் பார்த்தேன். பார்த்து சோலார் போடுங்க அப்படின்னு சொன்னேன். வீட்டுக்கு வந்து பில்லை பார்த்தாரு. பில்லை பார்த்துட்டு உங்களுக்கு 3 கிலோவாட் போடணும்னு சொன்னார். நல்ல விதமாக எனக்கு போட்டு கொடுத்தாரு. போட்டு கொடுத்த உடனே அதோட மகிமை வந்து அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. இப்போ நான் 300 ரூபாக்குள்ளே 200 சொச்ச ரூபா தான் நான் கட்டுறேன் பில்லு. நான் ஏசி போட போட பயந்துக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு ஏசி ஃபுல் டைமும் ஓடுது. ஆனால் எனக்கு 200 சொச்ச ரூபா தான் பில்லு கட்டுறேன். இதுதான் உண்மை. இது வரைக்கும் எனக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்குது. சப்சிடி வந்து 78,000 ரூபா எனக்கு ஒரே வாரத்தில் எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. எல்லா பொசிஷனுமே அவரே பண்ணி கொடுத்துருக்காரு. எல்லாம் இபி வயரிங்கு எல்லாமே அவரே பார்த்துக்கிட்டாரு. எனக்கு நல்ல கனமான பேனல் போட்டு கொடுத்துருக்காரு. நல்லா ஹெவியான, எவ்வளோ காத்தடிச்சாலும் தூக்காத அளவுக்கு நல்லா ப்ராசஸ் பண்ணி ஒரு வாரம் ப்ராசஸ் பண்ணி எனக்கு நல்லா ஒரு வயர் போகிற இடம் கூட தெரியாமல் எங்களுக்கு நல்லா பண்ணி கொடுத்துருக்காரு. எர்த்து போட்டு கொடுத்துருக்காரு. எல்லாம் பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. இதை எல்லோரும் இருந்து பயன்படணும். இப்போ எனக்கு பில்லு வந்து 200 சொச்ச ரூபா தான் வருது. இது உண்மை. நீங்கள் எங்கே வந்தாலும் சரி, இப்போ நீங்கள் வந்து என்ன கேட்டாலுமே நான் சொல்லுவேன். நான் கேணிக்கரில் தான் வீடு கட்டியிருக்கேன். அப்போலோ மெடிக்கலுக்கு பின்னாடி கடைசி வீடு என் வீடு. நீங்கள் வந்து உறுதியாக நான் இது வந்து எல்லாருமே இங்கே மாறுங்க.
ஒரு நண்பருக்கு 10,000 ரூபா பில்லு வந்துச்சு. இன்னைக்கு அவருக்கு 400 ரூபா தான் பில்லு வந்திருக்கு. எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. இனி எல்லா மக்களுமே அதுக்கு பயன்படணும். அதுக்காண்டி தான் நான் பேசுகிறேன். வேற இது உண்மை. நீங்கள் சோலாருக்கே மாறுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி சார், ரொம்ப நன்றி.
வணக்கம் சார். வணக்கம், வணக்கம்.